ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க ஒரு சில முக்கியமான தகவல்களை நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பிஜிடிஆர்பியுடைய மதிப்பெண்கள் ஏன் இவ்வளவு குறைந்து காணப்படுகிறது, யாருக்கெல்லாம் இதில் வாய்ப்புகள் கொடுக்க போகிறாங்க, இவர்களுக்கு மட்டும்தான் பிஜிடிஆர்பியில் வாய்ப்பு கிடைக்குமா, எல்லாமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். கேட்டகரி ஒன்று, கேட்டகரி ரெண்டு, கேட்டகரி மூணுடைய புதிய அறிவிப்பு எப்பொழுது வெளியாக இருக்குது, எல்லா தகவலுமே இந்த வீடியோவில் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்க மக்களே. நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பிஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் எல்லாமே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி முதுகலை பட்டதாரியுடைய புதிய கட் ஆஃப் வந்து நமக்கு வர இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்த உடனே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் ரேஷியோ எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்ததை விட கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா மற்ற நாட்களில் நீங்கள் பார்த்த கட் ஆஃபுக்கும் இப்போ பார்க்குற கட் ஆஃபுக்கும் ரொம்ப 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 லீஸ்டான கட் ஆஃப் மட்டும்தாங்க இருக்கும். இதுதான் மக்களே முதுகலை பட்டதாரியுடைய ரொம்ப லீஸ்டான கட் ஆஃப் அப்படின்றத கூட நம்ம எக்ஸாக்டாக நம்மளால் சொல்ல முடியும். ஸோ முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட் நமக்கு அதி விரைவில் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஸோ முதுகலை பட்டதாரியில் ஸ்டார் கேள்விகள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப கிட்டத்தட்ட ஒவ்வொரு பாடவாரியாகவும் தமிழ் அப்படி எடுத்துக்கினா ஒரு அஞ்சு, இங்கிலீஷ்னு அப்படி எடுத்துக்கினா ஒரு மூணு, மேக்ஸ்னு அப்படி எடுத்துக்கினா ஒரு அஞ்சு, இந்த மாதிரி ஒவ்வொரு பாட வாரியாகவும் அஞ்சுலேருந்து ஆறு ஏழு வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த அஞ்சு டு ஆறு கேள்விகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக மதிப்பெண்களை வழங்க ரெடியாக இருக்குது. அது மட்டுமே கிடையாது, தமிழ் தகுதி தேர்விலையும் போனஸ் மதிப்பெண்கள் கொடுக்க போகிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப இதாக இருக்குங்க. ஸோ இனி ஆசிரியர்களுடைய வயது நாற்பது முடிந்தால் நியமனம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் போயிட்டுருக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது யாருக்குமே என்னால் கெஸ் பண்ண முடியல. அதுக்கு உண்டான அரசாணையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுவும் ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிசைடிங் ஃபேக்டரில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணி வாய்ப்பை இழக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். ஸோ அடுத்து நம்ம அந்த முதுகலை பட்டதாரியுடைய ஃபைனலான கட் ஆஃப் என்னவா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரிசல்ட் தாமதம் எல்லாம் இனிமேல் கிடையாதுங்க. உடனடியாக ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. அதி விரைவு வரக்கூடிய செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த மூன்று நாட்களில் வரவங்க. தமிழில் ஜென்ரல் நூற்றி ஒன்று, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தெட்டு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி பிடபிள்யூடி வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சுங்க. இங்கிலீஷில் ஜென்ரல் தொண்ணூற்றி ஒன்று, பிசி தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி மற்றும் எஸ்டி எழுபத்தஞ்சு, பிடபிள்யூடி எழுபதுங்க. அடுத்து மேக்ஸில் ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூத்தொன்று, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எழுபத்தொம்போது, எஸ்டி அறுபத்தொம்போதுங்க. அடுத்து ஃபிசிக்ஸில் தமிழ் தம் ஜென்ரலில் தொண்ணூற்றேழு, பிசியில் எண்பத்தஞ்சு, எம்பிசியில் எழுபத்தஞ்சு, எஸ் எஸ்டியில் அறுபத்தொம்போது, பிடபிள்யூடியில் எழுபத்தொன்னுங்க. அடுத்து பாட்னியில் பார்த்தலாம்.
ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி எண்பத்தஞ்சு, எம்பிசி எழுபத்தொன்று, எஸ்சி எழுபத்தி எஸ்டி எழுபத்தி ஐந்து, பிடபிள்யூடி எழுபதுங்க. அடுத்து ஜுவாலஜியில் ஜென்ரல் தொண்ணூத்தொன்று, பிசி எண்பத்தஞ்சு, எம்பிசி எண்பத்தொன்று, எஸ்சி மற்றும் எஸ்டி எழுபத்தி நாலு, பிடபிள்யூடி எழுபத்தி ரெண்டுங்க. அடுத்து காமர்ஸில் ஜென்ரல் தொண்ணூற்றி ஆறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி மற்றும் எஸ்டி எழுபத்தஞ்சு, பிடபிள்யூடி அறுபத்தி ஒம்பதுங்க. அடுத்து ஹிஸ்ட்ரியில் ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி எண்பத்தஞ்சு, எம்பிசி எண்பத்தொன்று, எஸ்சி மற்றும் எஸ்டி எழுபத்தி நாலு, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சுங்க. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸில் ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எம் மற்றும் எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபதுங்க. அடுத்து எக்கனாமிக்ஸில் ஜென்ரல் தொண்ணூத்தொன்று, பிசி எண்பத்தஞ்சு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பது, எஸ் மற்றும் எஸ்டி எழுபத்தஞ்சு, பிடபிள்யூடி எழுபதுங்க. இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய சான்றிதழில் சரிபார்ப்பதற்கு உடனடியாக உங்களை தயார்படுத்திக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நமக்கு கிடைச்சிருக்க அடுத்தடுத்த முக்கியமான தரவுகள் அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஸோ உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உண்டான தேதிகள் விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க, பொறுத்தது நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகளை அனைத்தும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க ஒரு சில முக்கியமான தகவல்களை நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பிஜிடிஆர்பியுடைய மதிப்பெண்கள் ஏன் இவ்வளவு குறைந்து காணப்படுகிறது, யாருக்கெல்லாம் இதில் வாய்ப்புகள் கொடுக்க போகிறாங்க, இவர்களுக்கு மட்டும்தான் பிஜிடிஆர்பியில் வாய்ப்பு கிடைக்குமா, எல்லாமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். கேட்டகரி ஒன்று, கேட்டகரி ரெண்டு, கேட்டகரி மூணுடைய புதிய அறிவிப்பு எப்பொழுது வெளியாக இருக்குது, எல்லா தகவலுமே இந்த வீடியோவில் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்க மக்களே. நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பிஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் எல்லாமே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி முதுகலை பட்டதாரியுடைய புதிய கட் ஆஃப் வந்து நமக்கு வர இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்த உடனே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் ரேஷியோ எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்ததை விட கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா மற்ற நாட்களில் நீங்கள் பார்த்த கட் ஆஃபுக்கும் இப்போ பார்க்குற கட் ஆஃபுக்கும் ரொம்ப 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 லீஸ்டான கட் ஆஃப் மட்டும்தாங்க இருக்கும். இதுதான் மக்களே முதுகலை பட்டதாரியுடைய ரொம்ப லீஸ்டான கட் ஆஃப் அப்படின்றத கூட நம்ம எக்ஸாக்டாக நம்மளால் சொல்ல முடியும். ஸோ முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட் நமக்கு அதி விரைவில் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஸோ முதுகலை பட்டதாரியில் ஸ்டார் கேள்விகள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப கிட்டத்தட்ட ஒவ்வொரு பாடவாரியாகவும் தமிழ் அப்படி எடுத்துக்கினா ஒரு அஞ்சு, இங்கிலீஷ்னு அப்படி எடுத்துக்கினா ஒரு மூணு, மேக்ஸ்னு அப்படி எடுத்துக்கினா ஒரு அஞ்சு, இந்த மாதிரி ஒவ்வொரு பாடவாரியாகவும் அஞ்சுலேருந்து ஆறு ஏழு வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த அஞ்சு டு ஆறு கேள்விகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக மதிப்பெண்களை வழங்க ரெடியாக இருக்குது. அது மட்டுமே கிடையாது, தமிழ் தகுதி தேர்விலையும் போனஸ் மதிப்பெண்கள் கொடுக்க போகிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப இதாக இருக்குங்க. ஸோ இனி ஆசிரியர்களுடைய வயது நாற்பது முடிந்தால் நியமனம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் போயிட்டுருக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது யாருக்குமே என்னால் கெஸ் பண்ண முடியல. அதுக்கு உண்டான அரசாணையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுவும் ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிசைடிங் ஃபேக்டரில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணி வாய்ப்பை இழக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். ஸோ அடுத்து நம்ம அந்த முதுகலை பட்டதாரியுடைய ஃபைனலான கட் ஆஃப் என்னவா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரிசல்ட் தாமதம் எல்லாம் இனிமேல் கிடையாதுங்க. உடனடியாக ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. அதி விரைவு வரக்கூடிய செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த மூன்று நாட்களில் வருங்க. தமிழில் ஜென்ரல் நூற்றி ஒன்று, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தெட்டு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி பிடபிள்யூடி வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சுங்க. இங்கிலீஷில் ஜென்ரல் தொண்ணூற்றி ஒன்று, பிசி தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி மற்றும் எஸ்டி எழுபத்தஞ்சு, பிடபிள்யூடி எழுபதுங்க. அடுத்து மேக்ஸில் ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூத்தொன்று, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எழுபத்தொம்போது, எஸ்டி அறுபத்தொம்போதுங்க. அடுத்து ஃபிசிக்ஸில் தமிழ் தம் ஜென்ரலில் தொண்ணூற்றேழு, பிசியில் எண்பத்தஞ்சு, எம்பிசியில் எழுபத்தஞ்சு, எஸ் எஸ்டியில் அறுபத்தொம்போது, பிடபிள்யூடியில் எழுபத்தொன்னுங்க. அடுத்து பாட்னியில் பார்த்தலாம் ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி எண்பத்தஞ்சு, எம்பிசி எழுபத்தொன்று, எஸ்சி எழுபத்தி எஸ்டி எழுபத்தி ஐந்து, பிடபிள்யூடி எழுபதுங்க. அடுத்து ஜுவாலஜியில் ஜென்ரல் தொண்ணூத்தொன்று, பிசி எண்பத்தஞ்சு, எம்பிசி எண்பத்தொன்று, எஸ்சி மற்றும் எஸ்டி எழுபத்தி நாலு, பிடபிள்யூடி எழுபத்தி ரெண்டுங்க. அடுத்து காமர்ஸில் ஜென்ரல் தொண்ணூற்றி ஆறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி மற்றும் எஸ்டி எழுபத்தஞ்சு, பிடபிள்யூடி அறுபத்தி ஒம்போதுங்க. அடுத்து ஹிஸ்ட்ரியில் ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி எண்பத்தஞ்சு, எம்பிசி எண்பத்தொன்று, எஸ்சி மற்றும் எஸ்டி எழுபத்தி நாலு, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சுங்க. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸில் ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எம் மற்றும் எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபதுங்க. அடுத்து எக்கனாமிக்ஸில் ஜென்ரல் தொண்ணூத்தொன்று, பிசி எண்பத்தஞ்சு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பது, எஸ் மற்றும் எஸ்டி எழுபத்தஞ்சு, பிடபிள்யூடி எழுபதுங்க. இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய சான்றிதழில் சரிபார்ப்பதற்கு உடனடியாக உங்களை தயார்படுத்திக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நமக்கு கிடைச்சிருக்க அடுத்தடுத்த முக்கியமான தரவுகள் அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஸோ உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உண்டான தேதிகள் விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. பொறுத்ததை நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகளை அனைத்தும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.